Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முட்டை பொடி மாஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ஒரு முட்டை பொடி மாஸ் தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம், ஒரு ரசம் சாதத்துக்கு கூட வச்சு கூட ஒரு ப்ளெயினாக ஒரு ரசம் வச்சு சைடிஷாக டக்குன்னு ஈஸியாக ஒரு முட்டை பொடி மாஸ் செய்யணும்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பொடி பல்லாக பூண்டு. இப்போ இதை நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உடச்சிக்கலாம். முட்டை பொடி மாசுக்கு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், இதில் கால் டீஸ்பூன் பெப்பர், இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்குருவோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம முட்டை அடித்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை ஊற்றி நம்ம கிண்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை நம்ம பொடி மாஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரியுது. இப்போ இதில் ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு உப்புக்கு வெங்காயம் சேர்த்து இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொடிச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வெங்காயத்துக்கு விருப்பப்பட்டால் இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம பிடிச்சி வச்சா முட்டையை இப்போ நம்ம கிண்டி எடுத்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, இப்போ அதையும் சேர்த்துக்குருவோம்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான முட்டை பொடி மாசு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லாவே சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கு நல்லா டக்குன்னு செஞ்சு வேலைக்கு போனாலும் டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி ஒரு முட்டை பொடி மாசு தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.